இது மிகவும் ஒரு பெருமையான தருணமாக நினைக்கின்றேன். இந்த விருது எனக்கு வழங்கியதுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்னுடைய சார்பிலும் இந்திய விண்வெளித்துறையின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விருது கிடைச்சதுக்கு நிறைய பேர் காரணம் உண்டு. ஒன்று, நான் 41 வருஷம் ISROவில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த 41 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து என்ன செயலாளராட்டு பணிபுரிய வைத்த பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், இந்த விருதை வழங்கி கௌரவித்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும், இந்த விருது கிடைக்கிறதுக்கு எனக்கு உதவியாட்டு இருந்த 20,000 இந்திய விண்வெளியில் பணிபுரிகின்ற என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னை படிக்க வைத்த என்னுடைய தாய் தந்தையருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, இப்போ இந்தியா விண்வெளி மையம் சொந்தமாக அமைக்கும் பிரதமர் மோடி அவரோட உரையில் அறிவிச்சிருக்காங்க. இந்த பணிகள் எப்போ தொடங்கும்? ப்ராசஸ் எப்படி போயிட்டு?
அந்த பணி இப்போ பாரத பிரதமர் சொன்னது போல் 2035இல் Indian space station will be commissioned. அது மொத்தம் 5 மாடியூல் ஆகும். 5 மாடியூல் 52 டன் எடை உள்ள 5 மாடியூல். அதுக்குள்ள முதல் மாடியூல் வந்து பாரத பிரதமர் வந்து ஏற்கனவே வந்து அதுக்குள்ள ஒப்புதல்கள் அனுப்பி தந்துட்டாங்க. அதுக்குள்ள பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. முதல் மாடியூல் 2028இல் அனுப்புவோம். மொத்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் 2035இல் அமைக்கப்படும்.
இஸ்ரோவோட அடுத்த ப்ராஜெக்ட் ககன்யான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த ப்ராசஸ் எப்படி போகுது?
இந்த ககன்யான் வந்து உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அது ஒரு இம்பார்ட்டண்ட் ப்ராஜெக்ட். அதுக்குள்ளே எல்லா வேலைகளும் நல்லா நடந்துகிட்ருக்கு. ஹியூமன் ரைட்டட் லான்ச் வெஹிக்கிள், ஆட்களை கொண்டு போகக்கூடிய அந்த மாடியூல், ஆட்கள் இருக்கக்கூடியதுக்கு என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் அண்ட் சேஃப்டி சிஸ்டம்னு சொல்லுவோம். ஏன்னா ஆட்கள் இப்போ போகணுன்னா temperature, pressure, oxygen content, carbon dioxide எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, அதுக்குள்ள வேலைகள்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. இப்போ அதுக்கு பிறகு ஆட்களை திருப்பி கொண்டு வரதுக்கு பேராசூட்ஸ் வேணும். அந்த டெவலப்மெண்ட் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட். இப்படி எல்லா ஒர்க்கும் ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்கு. ஆட்களை அனுப்புறதுக்கு முன்னுக்கு, விண்வெளி வீரர்களை அனுப்புறதுக்கு முன்னுக்கு 3 அன்க்ரூடு மிஷன், ஆட்கள் இல்லாமல் 3 அன்க்ரூடு மிஷன் அனுப்பணும். அதுக்குள்ள முதல் அன்க்ரூடு மிஷன் ஜீவன் வந்து இந்த வருஷம் அனுப்ப போகிறோம், இந்த வருஷம் டிசம்பரில். அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டு 2 அன்க்ரூடு மிஷன் ஃபாலோட் பை மார்ச் 2027இல் ஆட்களை அனுப்ப போகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.